வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 ஏக்கர் 80 சென்ட்டு அருமையான கிழக்கு பார்த்த ஒரு பூமிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடுமலையிலேருந்து அமராவதி போகிற ரோட்டு மேலே தான் இருக்குங்க. இது மொத்தம் வந்துட்டு 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இதில் ஒரு கோழி பண்ணை செட்டும் ஒரு கமர்ஷியல் ஈபியும் இருக்குங்க. ஒரு போரு நல்ல தண்ணியோடு இருக்குங்க. பூமியில் அந்த கோழி பண்ணை போக மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்று மரம் போட்டிருக்காங்க. ஒரு அருமையான கிழக்கு பார்த்த பூமிங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 80 சென்ட்டு சேர்ந்து மொத்தமாக டோட்டலாக 1 கோடி தான் கேட்குறாங்க. இது அர்ஜென்ட் சேலுங்க. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் உடனடி கிரை அப்படின்னா அதுலேருந்து கூட நம்ம அனுசரித்து வாங்கலாங்க. பூமி பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நம்ம இது சொன்ன மாதிரி தாங்க ரேட்டுக்கு அனுசரித்து வாங்கி தரோம். நல்ல செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமி. அது தார் ரோடு ஃபேஸில் உங்களுக்கு அருமையான ஒரு பூமி. அதை நீங்கள் நான் வீடியோலேயே காமிச்சிருப்பேன் பாருங்கள். தார் ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு அருமையான பூமி. நல்லா இன்னும் கோழி பண்ண நம்ம செட்டு போடுறதுனாலும் இன்னும் நிறையா போடுறோம்னாலும் கிழமையில் நீலி ஏக்கர்னால உங்களுக்கு இன்னும் செட்டு நிறையா போட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.